வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து எங்க போறது என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் நட்டாத்துல நின்று இருக்காங்க. இந்த சமயத்துல இலக்கியாவுக்கு எப்பவுமே நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அது போல நம்ம பைரவி இருக்காங்கல்ல, தன்வாயை தனக்கு எதிரின்னு சொல்லிட்டு பைரவியை பத்தி சொல்லலாம். ஏன் பைரவியை இந்த எடுத்துக்காட்டுல நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, பைரவி எல்லாமே ஒரு பக்கம் எனக்கு தான், ஒரு பக்கம் நம்ம கார்த்தி இந்த வீட்டோட ராணி இனிமே நீ தான் அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா சொல்றாங்க. அப்ப அஞ்சலி இந்த வீட்டோட ராணினா நான் அந்த வீட்டோட மகாராணி தானே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா ஆணவத்தோட ஒரு பக்கம் ஒருத்தர் சொல்லிருக்காரு. யாருன்னு சொல்லிட்டு இந்நேரம் நீங்க கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, பைரவி தாங்க. ஆமாங்க, அப்படி சொன்ன பைரவியா பல்லான தவட மேல ஒரே அடி நம்ம அஞ்சலி, இந்த வீட்டுக்கு நான் மட்டும்தான், நீ ஏதோ இந்த வீட்டுக்கு வந்தியா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் டைலாக் வெட்டுறாங்க. உடனே பைரவி வந்து என்ன கார்த்தி இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவ சொல்றதுல என்ன தப்பு இருக்கு, நாங்க போராடி கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்திருந்தா நீங்க அசால்ட்டா அப்படியே சும்மா சூதானமா வந்து அலேக்கா தூக்கின்னு போயிடலான்னு பாக்குறீங்களா அப்படின்ற மாதிரி பேச்சு ஒரு பக்கம் அடிப்படுது. இதனால என்ன பேசுறது என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம சோகத்துல ஒரு பக்கம் விரக்தியிலே சோகமா உட்கார்ந்து இருக்காங்க. இதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பிரச்சனை வந்த பின்னாடி இந்த பிரச்சனை இப்படியே விடக்கூடாது, மேலும் மேலும் இந்த பிரச்சனை வளர்க்கறதுக்கு யார் காரணமா இருக்காங்க, அந்த காரண புள்ளி யாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த முடிவுக்கான பதில் யாரா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கே தாங்க. எஸ்எஸ்கே தூண்டி விட்ட ஆட்கள் தான் இவங்க எல்லாருமே. இவங்க எல்லாருமே தூண்டி விட்டு எஸ்எஸ்கே ஒரு பக்கம் நல்ல ஒரு ஆட்டம் தனியா தப்பிச்சுன்னு இருக்காரு. கொஞ்ச நாள் பொறு தலைவா, அப்புறம் சொத்தெல்லாம் ஆட்டை போட்டுன்னு ஓடிடுறேன் அப்படின்ற மாதிரி தான் எஸ்எஸ்கே இருக்காரு. எஸ்எஸ்கே பொறுத்த வரைக்கும் இந்த சொத்தெல்லாம் நம்மளது, நாம வந்து இது எல்லாமே ஒரு பக்கம் நம்ம பேர்ல மாத்தியாச்சு, இதுக்கப்புறம் நம்ம போய் இன்வால்வ் ஆகலாம். ஆனா பொறுமை கடலினும் பெரிது, அதனால பொறுமையா எடுத்து காலடி எடுத்து வச்சு அடி அடின்னு அடிச்சு நம்ம முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த முடிவு பண்ணியிருக்கிறத பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் பதட்டமும் பயமும் அதிகமாகுது. என்னடா இன்னும் மேலும் மேலும் வேற எதனா பிரச்சனை உருவாக்குவாங்களா, ஏன் இந்த மாதிரி சில்லறைத்தனமா இவங்க பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் நமக்குள்ள எழும். என்னங்க பண்றது, நடக்கிறது எல்லாமே நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாம நம்ம வழியில நம்ம போனா நமக்கு நல்லதே நடக்கும். அதை விட்டுட்டு ஐயோ இப்படி நடக்க போகுது, ஐயோ இப்படி நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பதட்டத்து மேல பதட்டத்தை நம்ம ஃபர்ஸ்டே நம்ம கொண்டு வரக்கூடாது. அந்த பதட்டம் எந்த அளவுக்கு நமக்குள்ள வருதோ அந்த அளவுக்கு நமக்கு பயமும் வரும். அந்த பயமும் பதட்டம் இல்லாம இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கை ஜம்முன்னு கும்முன்னு இருக்கும். இதை கண்டிப்பா நம்ம சொல்லிடலாம். சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து கோவிலில் ஒரு பக்கம் உட்காந்து நம்ம எங்க போக போறோம், என்ன பண்ண போறோம், நம்ம வாழ்க்கை இப்படியே போயிருமா, நம்ம வாழ்க்கை பயணம் இந்த அளவுக்கு ஒரு பக்கம் கேவலமா நடக்கும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கிட்ட சொல்லிருக்காங்க. கௌதம் இருந்துன்னு இலக்கியான்னு எதுக்கும் கவலைப்படாத, எல்லா டைமும் நம்ம ஒரே மாதிரி இருக்க மாட்டோம், நமக்குன்னு ஒரு விடிவு காலம் பிறக்கும், அந்த விடிவு காலத்துல நம்ம கண்டிப்பா முன்னேறுவோம், எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா தவளும் தீபாவளி பட்டாசு அப்படியே சும்மா டப்ப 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 டப்பான்னு வெடிக்கிறாங்க. சேஃப்டியா வெடிச்சு சேஃப்டியா இருங்க. நம்ம வீட்டு பக்கமா அப்படியே சும்மா சவுண்ட் ஒரு பக்கம் பட்டுன்னு கிழியுது. என்னங்க பண்றது, எல்லாத்தையும் ஒரு பக்கம் ஏத்துக்கிட்டு தானே போய் ஆகணும். அதுக்காக சொல்லிட்டு போயிட்டு பட்டாசு வெடிக்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. சரி, இந்த மாதிரி தான் ஒரு பக்கம் ஆனந்தத்தோட சந்தோஷத்தோட பல நாள் உழைப்பு இன்னைக்கு வந்து அவங்களுக்கு ஒரு ஊதியமாக கிடைக்கும். அது ஒரு சந்தோஷமான விஷயம் தான். சரி, இதான ஒரு பக்கம் போட்டோம்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவர் வந்து சரி ஓகே இப்போ நம்ம போய் களத்தில் இறங்கி அடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. எங்கே எப்போ எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அவங்க களத்தில் இறங்குறது எங்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நேராக போகிறாங்க. போன உடனே அப்படியே சும்மா தாம் தூம்னு ஆட ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ நாங்கள் தலைவர் வேற கூவ ஆரம்பிச்சிட்டாரு, என்னடா இது, என்ன கூண்டுக்குள்ளே வச்சுட்டு என்னடா வேடிக்கை பார்த்துன்னு இருக்க, என்ன வேடிக்கை பார்த்துன்னு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஆணவத்தில் கோவத்தில் ஆடின்னு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் இப்படிதாங்க ஒரு பக்கம் குறும்புத்தனமாகவும் சேட்டைத்தனமாகவும் போயின்னு இருக்கு. இந்த சேட்டைகள் நிறைந்த குறும்பு நிறைந்த ஒரு தொடராக தான் நம்ம இலக்கியா சீரியல் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இந்த 3 நாளாக இப்போ வந்து லீவு, நாளைக்கு வந்து இலக்கியா சீரியல் மீண்டும் வரப்போகுது. எல்லாரும் ஆடியன்ஸ் எல்லாம் காத்துன்னு இருப்பீங்க. நாளைக்கு மறக்காம பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நாள் நமக்கான நாளாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் காத்துன்னு இருக்கீங்க. நம்ம இலக்கியா கௌதம் எப்படி வாழ்க்கையில முன்னேற போறாங்க, அடுத்த பட்ச இதான் அவங்களுக்கு யாரு உதவி செய்ய போறாங்க அப்படின்ற விஷயத்தை தான் நாளைக்கு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். கண்டிப்பா உதவிக்கரன் யாராவது நீட்டுவாங்க, நீட்டாம இருக்க மாட்டாங்க. இந்த உலகத்துல எந்த அளவுக்கு ஒரு பக்கம் தீமையும் நன்மையும் இருக்கோ அது போல நல்லவங்களும் கெட்டவங்களும் இருப்பாங்க. அதனால கவலையே இல்லை. எஸ்எஸ்கே மாதிரி கேடு கெட்டவன் இருந்தாலும் அவரோட நல்லவங்களும் இருந்து இவங்களுக்கு உதவிக்கரன் கொடுப்பாங்க. அந்த நல்லவர் யார் என்னன்றது கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நம்ம தெரிஞ்சுக்க தாங்க போறோம். சரி பார்ப்போம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன விஷயங்களெல்லாம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் ஒன் பை ஒன்னா பார்த்து எப்படி எப்படி தெரிஞ்சுக்கலாமோ அந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம தாட்சாயணி இருக்காங்களா, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்ன எஸ்எஸ்கே உங்க இஷ்டத்துக்கு ஓவரா பேசின்னு போயினே இருக்கீங்க, எல்லாமே ஒரு இதுதான் எஸ்எஸ்கே, நான் எந்த அளவுக்கு பொறுமையா இருக்கணுமோ இருந்தாச்சு, இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாது. அந்த கார்த்தி அஞ்சலினா பெரிய கொம்பா, நம்ம ஃபர்ஸ்ட் போய் இந்த சொத்தை மீட்கணும், சொத்தை மீட்டு அந்த அப்படியே சும்மா அவன் அணு அணுவா இப்போ அழுணும். ஒரு பக்கம் நம்மளை பார்த்து கதறி கதறி அழணும், ஐயோ நம்ம சொத்து நம்ம கையை விட்டு போனதுக்கு தான் பிரச்சனை இல்லை, ஆனால் தம்பி கிட்ட இல்லையே, இது எல்லாமே அந்த கேடுகெட்ட எஸ்எஸ்கே கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு அவன் அணு அணுவா துடிக்கணும். அதை பார்த்து நான் ரசிக்கணும். அந்த இலக்கியா முக்கியமா கதறி கதறி ஆகணும். இதுக்கு எல்லாமே நான் உறுதுணையா இருக்கணும், நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. கண்டிப்பா இதுக்கு நான் உதவி செய்ய நான் ரெடியா இருக்கேன். ஆனா இதுக்கு இன்னும் நிறைய பிரச்சனையெல்லாம் காத்துன்னு இருக்கு. அதெல்லாம் எப்படி நம்ம மேற்கொண்டு இது பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியலையே. எல்லாமே ஒரு பக்கம் பிரச்சனையா தான் போயின்னு இருக்கு. நம்ம தலைவர் குயின்னு என்னோட ஆள் வந்துட்டாரா, என்னை திறந்து விட்றா திறந்து விட்றான்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. என்ன பண்றது தலைவா, உன்னை திறந்து விட்டா நீ சும்மா இருக்க மாட்டேன், சேட்டை பிடிச்சவனக்கிறே. அதனால தாங்க கொஞ்சம் பயமும் பதட்டம் அதிகமா இருக்கு. ஏன்னா அப்படியே சும்மா தலைவனுக்கும் இன்னொரு தலைவனுக்கும் ஃபைட்டு, ஏழை நீ கரெக்ட் பண்றியாடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குள்ள ஒரு பக்கம் சேட்டை குறும்பு அதிகமாகி போச்சு. அதனால இவங்க பேர் ரெண்டு பேரையும் அடிச்சு வைக்கிறது தான் நல்லது அப்படின்ற தகவலை கண்டிப்பா நாம ஒரு பக்கம் இது பண்ணலாம். நம்ம ஊர்ல இப்போ வந்து பாலாறு, அதாவது ஆந்திராவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து சேர்ற இடம் தான் அந்த பாலாறு. அந்த பாலாத்துல வந்து இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இன்னும் ஒரு 3 நாளுக்கு முன்னாடியே ஒரு கர்நாடகாவிலேருந்து தண்ணி திறந்து விட போகிறோம், டேம் ஃபுல்லாகிடுச்சுன்னு சொன்னாங்க. இப்போ வந்து அதனால் வெள்ளம் மாதிரி திடீர்னு வந்துருச்சு. அதனால் நிறைய பேருக்கு அபாயம் இருக்குது. ஆத்தோரம் இருக்கிறவங்களாம் எல்லாரும் பார்த்து சேஃப்டியாக இருந்துக்கோங்க. சேஃப்டி ஃபஸ்ட், அதுக்கப்புறம் தான் ரிஸ்க். மீன் பிடிக்கிறேன், நண்டை பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் தண்ணியில் இறங்கி ஒரேடி அடிச்சுன்னு போகிறதுக்கு பத்திரமா ஓரமாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு ஓரமாக இருக்கிற நண்டை பிடிச்சின்னு சந்தோஷமாக வாழ்ந்துக்கலாம். ஸோ நண்பர், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். அந்த நம்பருக்கு எத்தருக்கு.